நீலகிரி மாவட்ட உதகை நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார் முன்னிலையில் நகராட்சி ஆணையாளர் பொறுப்பு ராஜசேகர், நகர் நல மருத்துவ அலுவலர் சிபி மற்றும் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முப்பத்தி ஆறு வார்டுகளின் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு குடிநீர் வசதி, சாலை வசதி, தடுப்புச் சுவர் வசதி, தெருவிளக்கு வசதி போன்ற அடிப்படை வசதிகள் குறித்து விவாதித்தனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் கழிவுநீர் சென்று வருவதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், சாலைகளில் குப்பைகள் குவிந்து காணப்படுவதால் அதனை நகராட்சி நிர்வாகம் அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நகர்மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, மார்க்கெட் வியாபாரிகளை பாதிக்காதவாறு இரண்டாம் கட்டமாக புதிய மார்க்கெட் பணிகளை துவங்க வேண்டும் எனவும், தற்போது செயல்பட்டு வரும் தற்காலிக மார்க்கெட் பகுதியில் வியாபாரிகளுக்கு அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
The Big Shop, a shop where your shopping never ends.
கணக்கு எடுங்க, அதெல்லாம் எடுக்க சொல்றேன், கணக்கு எடுங்க,
வாடகைக்கு இருக்காங்க. அது என்ன என்ன கணக்குன்னு தெரியலையே.
லிஸ்ட் எடுங்க.
ஏமா பிங்கர் போஸ்ட்ல அத்தனை கோடி சொன்னா அது குடியிருக்கிறான். அவனுக்கு என்ன இது? இவன் டிரைனேஜ் கிளீன் பண்ண குப்பாளுவன் இந்த முனிசிபாலிட்டிக்காக உழைச்சவனோட வாரிசு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் இருக்குது.
நீ உழைச்சவங்களோட வாரிசு
நாலு பேர் என்னன்னாங்க சார், ஏற்கனவே இருக்கிறது பூசி எங்க ஏரியால வந்து என்ன இதுல பேண்ட்ல இல்ல. இன்னைக்கு அந்த காவா பிரச்சனை உங்ககிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அந்த மேடத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை காரணம் ஒரு கான்ட்ராக்ட்காரன் தான். நாலு லட்சம் ரூபாய் எம்பி பண்ண வாங்கி கொடுத்ததுக்கு காவா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான். இன்னைக்கு அந்த தண்ணி தான் பிக் ஷாப்ல ஓடிட்டு இருக்குது. நீங்க ஏன் அந்த நாலு கான்ட்ராக்ட்காரன் யார் ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து சார் குறிப்பிட்ட நாலு
வந்து நாடு முழுக்க, நாடுன்னா தமிழ்நாடு முழுக்க வணிகர்கள், வியாபாரிகள் வந்து அந்த ஒன்றிய மத்திய அரசை எதிர்த்து வந்து இன்னைக்கு ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, நாம வந்து நகராட்சிக்கு வாடகை கட்டுறோம். அதுக்கு பேர் என்னன்னா வரி. வரி தானே சார்? வரி தானே அதுக்கு பேரு. வரி கட்டுறோம். வரிக்கு ஒரு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க பதினெட்டு பெர்சன்ட். இதை நாங்க வந்து ஒரு வருஷமா கட்டி, ஒரு வருஷம் ரெண்டு மூணு வருஷமா கட்டிட்டு இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு மேல கட்டிட்டு இருக்கோம்.
நாலஞ்சு வருஷமா கட்டிட்டு இருக்கோம்.
நாலஞ்சு வருஷமா ஆ வரிக்கு வரி போடுற ஒரு அரசு இன்னைக்கு வந்து சார் இருக்கிற சப்ஜெக்ட் மக்களுக்கு தெரியணும்.
பார்வதிமா மேனேஜரா இருக்கும்போது
நான் என்ன கேட்கறேன்னா, ஹோட்டல்கார விற்கிறவனுக்கு வந்து வரி போடுறீங்க நியாயம், அதே சாப்பிட்றவனுக்கும் சேர்ந்து வரி போடுறீங்க. என்னென்னமோ அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு போட்டோம்.
எம்எல்ஏ சார் தெரியும், அவரும் அவருடைய கஷ்டத்தை, நான் என் கஷ்டத்தை பூரா அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் அவருடைய கஷ்டத்தை பூரா என்கிட்ட சொல்லிட்டாரு. ஆனா என்ன பண்றதுன்னு ஒரு முடிவு சொல்லுங்க சார். பரவலா எடுத்ததை ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருக்காங்க. கேட்டா கம்போஸ்ட்ல இடம் இல்லைன்றாங்க. ஒண்ணுமே புரியலங்க சார். இல்ல நீங்க சொல்லிட்டீங்க, அதை நான் இங்க கேட்கணும் இல்லையா? ஏன்னா கம்போஸ்ட்ல இடம் இல்லைன்னா அதை வந்து வெறும் அவர் மட்டும்
அப்ப இனிமேல் தனியா கேட்டாக்க மன்றத்துல சொல்றேன் சார்.
ஆமா இல்லைங்கண்ணா, கம்போஸ்ட்ல இடம் இல்லைங்கிற விஷயம்.
இல்ல தனியா கேட்டீங்க, பதில் சொல்லிட்டாரு. அது இங்கேயும் பதிவு பண்ணும்போது
தயவு செஞ்சு வந்து எம்இ சாரும் சரி சேர்மேன் மேடமும் சரி, கம்போஸ்டுக்குள்ள குப்பை வண்டி போறதுக்கு இடம் இல்லைங்களாமா?
இல்ல, இந்த பிளாஸ்டிக் இந்த மக்காத குப்பை இதை எடுத்து சிமெண்ட் ஃபேக்டரிக்கு அனுப்புறாங்க. இப்படி ரெண்டா பிரிக்கிறது. அதுக்கு ஒரு டெண்டர் வைக்கணும். அதுக்கு ஒருத்தங்க வந்துட்டாங்க. ஆர்டிஎம்ஏட்ட பேசி ஆர்டிஎம்ஏ தான் அமுச்சு விட்டு இவங்களுக்கு அதை கொடுத்துருங்கன்னு சொல்லி மாசம் எட்டு லட்ச ரூபா கொடுக்கணும். ஜீரோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு இங்கேருந்து போகிற குப்பைகள் எல்லாம் சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அப்படி பண்றதுக்கு ஏன்னா மழை மாதிரி குமிஞ்சிருச்சு.
தண்ணி கிடையாது. ஏற்கனவே எம்இ குழுவே காமிச்சிருக்கேன். அதுக்கு வந்து அதுக்கும் ஆர்டிஎம் கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா சார்? எஸ்எம்சியில் அதெல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே சார்? புதுசாலையிலையும் வந்து டெண்டர் வைக்கல. மக்கள் வந்து அங்கே இருக்கிறது வந்து நானூறு குடும்பம் முந்நூறு குடும்பம் தான் இருக்குது. ஆனால் நியூஸில் வந்து எட்நூறு குடும்பம்னு போட்டுருக்காங்க. இப்போ ரோடுக்கு நான் தலைப்பாட மாதம் மாதம் மீட்டிங்கில் கேட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அது ப்ரொபோசல் போயிருக்குதா இல்லையா சொல்லிடுங்க. அதான் நியூஸில் போட்டிருக்கோம் ஆய் ஆயிருக்குதுன்னு. ஏன்னா அது ஒன்றுமே செய்யறதில்ல சொல்கிறாங்க.
போயிருக்கு மேடம். இப்போ பேசி இப்போ வந்து முதல்ல பத்து தான் இருந்துச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட எல்லா வார்டுலையும் ஒர்க்கு போட்டு அனுப்பிச்சிருக்கோம்.
அது எஸ்எம்சியில் வருங்களா சார்?
வர்றதுக்கு
அந்த ஃபண்டு இது அன்னைக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்டிங்களா சார்? அது ஆகுங்களா இல்லை லேட் ஆகுமா?
கேட்டிருக்காங்க, ஸ்பெஷலாக கேட்டிருக்காங்க.
மறுபடியும் வாரத்துல நாலு நாள் அங்கதான் வந்து செய்யறீங்க சார். இப்போ மறுபடியும் இப்போ வெயில் இருக்கிறதுனால அப்படி இல்லை, மழை வந்துருச்சுன்னா மறுபடியும் அதே மாதிரி தான் ஸ்கூலுக்குள்ள வந்துருது. சாப்பிட முடியறதில்ல.
அந்த ஒரு மேன் தான் நான் பண்ணிட்டேன்னு சொல்றேன் மேடம்.
பண்ணிடலாம்.
அது நாளைக்கு இந்த சமுதாய கூட வேலை செய்ய வரும் முன்னாடி இருக்க ஒரு மேன் மேல
ரெண்டு டைரக்ஷன்லையும் மாற்றி கனெக்ஷன் இன்டர் கனெக்ஷன் பண்ண
சார் நீங்க பாத்தீங்க தெரியுமா, மேல இருந்து காமிச்சது அங்க இருந்து பண்ணாதாங்க சார்.
அது பண்ணுறதுதான்
இல்லைன்னா இங்க பண்ணா மறுபடியும் ஸ்கூலுக்குள்ளேயே வரும் சார். சாப்பிடவும் முடியறது இல்ல. அன்னைக்கு ஒரு நாள் கூட குழந்தைங்க சாப்பிடாமலே இருந்திருக்கிறாங்க.
இல்லை இல்லை அந்த மேன்ஹோலை மாற்றி டைரக்ஷன் மாற்றிடுவோம். டைரக்ஷன் அந்த என்ட்ரன்ஸில் உள்ளது ரிமூவ் பண்ணிட்டு தள்ளி போடுறோம்.
இப்ப மாத்த முடியாது உடனே கொஞ்சம்
இப்போ கூட தண்ணி போயிட்டு இருக்குது சார். கொஞ்சம் பாருங்க சார். போஸ்ட் ஆஃபீஸ் ஏரி தண்ணியே எங்க வார்டுல இருக்கு சார்.
வேற ஆள் அனுப்பிச்சு விட்டு மாத்து.
எங்க வார்டுக்கே தண்ணி வரலன்னா எப்படி சார்?
இல்ல இல்ல இப்போ உடனே கொஞ்சம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம்
கொஞ்சம் வந்து பாருங்க சார். பதினஞ்சு நாள் பசுவையா நகர் பகுதியில பதினஞ்சு நாள் ஆச்சு சார் மக்களுக்கு தண்ணி கொடுத்து. வந்து பாருங்க சார்.
வந்து நம்ம மேல டாய்லெட் இருக்குல்ல சார், அங்க இருந்து இருக்கிற கனெக்ஷன்லாம் வந்து பாதியில எங்கேயோ கட் ஆயிடுச்சு. அது வந்து வேலை செய்யும் போது காவலை டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த லைனே ஓடாம ஃபுல்லா வெறும் இதுல தான் ஓடிட்டு இருக்கு.
அப்புறம் ஏன் குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஏன்? ஆமாம், அவ்வளோதான்.
பணம் கொடுக்குறோமா இல்லையா?
இவங்க பேசுகிறவங்களும் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் குப்பை எடுக்கிறது இல்ல?
ஏய், சும்மா மிரட்டுறாரு.
நாங்களும் ஆறு மாசமா கேட்டுட்டு தான் இருக்கோம். குப்பைக்காரங்க குப்பை எடுக்கிறது இல்ல, பிரச்சனையா இருக்கு கேக்குறீங்க, சரி பண்ணிடுறேன்றீங்க, எதுவுமே சரி பண்றது இல்ல.
எங்கே போகிற?
எங்க குப்பை புதுநகர் ஏரியால வந்து குப்பை எடுக்கிறது இல்ல.
எந்த எந்த இடம் சரியா இல்லை
இது ஏஜி சர்ச் ரோடு குப்பை எடுக்கிறது இல்ல. அது
சார்? சரி சரி சார், அதை நோட் பண்ணுங்க அவர் சொல்றாரு.
மக்கள் கொட்டுறாங்க. ஏன் அவ்வளவு அர்ஜென்ட் எதுக்கு குப்பை எடுக்கிறாங்க?
என்ன டைமிங்க்கு வந்தா
டைமிங்க்கு வராங்க, வந்து அந்த ஸ்பாட்ல திரும்பி போயிடுறாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லா
அனௌன்ஸ் பண்ணி வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். வந்துட்டு போகணுன்ற பேர் இருந்தா போதுமா?
இல்ல சார், அந்த டைமிங் வந்து அவங்களும்
வரும், உங்களுக்கும் டேக்ஸ் வரும் சார். அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க சார். நம்ம வீட்டு முன்னாடி வண்டி நிறுத்த முடியறது இல்ல அப்படின்னு சொன்னா நம்ம கடை முன்னாடி, அது முனிசிபல் பில்டிங் முன்னாடி வண்டி நிறுத்தும் போது, ஒரு டூ வீலர் நிறுத்தும் போது எமர்ஜென்சி எங்கேயாவது போகணும் வரணும்னா என்ன சார் பண்ணுவோம்? ஒருத்தன் திடீர்னு டீ குடிக்க வரான்னா முப்பது ரூபாய் டீ கட்டி பத்து ரூபாய் டீ குடிக்கிற அளவுக்கு நம்ம ஊட்டி மக்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம்ன்றதும் இல்லை தானே சார். கொஞ்சம் அதை வந்து கட்டாயமாக கலெக்டராட்டா அதை பேசிதான் ஆகணும் சார். அப்படி இல்லைன்னா நிறைய நம்ம நம்ம மக்கள் அத்தனை பேருமே பாதிக்கப்படும். நீங்க இல்லை, நம்ம எல்லாருமே பாதிக்கப்படும்.
இல்லை, அவங்க கூப்பிட்டு பேசிடுவாங்க.
கொஞ்சம் அது பேசுங்க சார்.
பேசி அங்கங்க
பேச.
சார், விஜயநகர் ரோஸ் கார்டன் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியில் சாலைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டாக்ஸி எல்லாம் உள்ளே போகுதுங்க சார். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வர்றாங்க. அப்போ ஏரியா மக்கள் கிராஸ் பண்ணும்போது அங்கே ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான நிறையா வாய்ப்புங்க இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை ஆயிடுச்சுங்க சார். அப்போ மேடம்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். சொன்னப்போ அதை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி ஸ்பீட் பிரேக்கர் போட்டு கொடுக்க சொல்லுங்கள் சார். ஒரு ரெண்டு மூணு இடத்துல தேவைப்படுதுங்க. கண்டிப்பாக அதை பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பல மாதங்களாக பேசிகிட்டு இருக்கேன். அந்த எஸ்எம் ஹாஸ்பிட்டல் பேக் சைட்லேயும் செல்போன் ரோடும் குண்டும் குழியுமா இருக்குது.
பேட்ச் பண்ணிடுவோம் சார்.
ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதை வந்து தயவு செய்து வந்து அடுத்த வாரத்தில் வந்து ஆய்வு செஞ்சு அதை உடனடியாக சார் அடுத்த மீட்டிங்கில் பேசாதபடிக்கு எனக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க சார்.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் கட்டாயம். பேட்ச் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்.
எல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப என்னன்னா சேர்மன் வந்து ஒரு சப்ஜெக்டை கொடுக்குறாங்க, எம்இ கிட்ட கையில வாங்குறாரு. கையில வாங்கிட்டு சப்ஜெக்டை சேர்க்கலன்னா நீங்களும் புறக்கணிச்சிங்கன்னா அப்புறம் என்னங்க சார் ஆகுது? இது நியாயமாங்களா? ஒரு மழைநீர் கால்வாய் வந்து மழை மழை டைம்ல வீட்டுக்குள்ள தண்ணி பூருது. அந்த இடம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த இடத்த வந்து நீங்கள் ஓவர்சர் வந்து பார்த்து போட்டோ எடுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்து எஸ்டிமேட் போட்டு சேர்மன் கையெழுத்து போட்டு நம்ம எம்இ சார் கிட்ட கொடுக்குறாங்க. எம்இ சாரும் அது போன.
லேண்ட்ஸ்லைட் ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட் டைம் ஆகிடுச்சு மழையில் சார். அது சப்போஸ் எது ஸ்கீமுக்கு வந்து அது முன்னுரிமை கொடுங்க சார். ஏன்னா போகிறதுக்கு அது கொஞ்சம் ஏதாச்சுன்னா அது ரோடு போயிடுது சார்.
குப்பைகளை பொறுத்தளவில் சார் எல்லா பக்கமுமே அந்த குறைகள் வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து டஸ்ட்பின் வச்சுருந்தோம் எல்லா இடத்துலையுமே. அதை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து எல்லாமே வீடு வீட்டுக்கு கலெக்ஷன் பண்ணுறோன்ற ஒரு ஸ்கீம் வந்தோன்னா அதை எடுத்தோம். அதை எடுத்தும் கூட மக்களுடைய மைண்ட் செட்டு மாறல. அங்கே குப்பை தொட்டி இருக்க மாதிரியே நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல கொட்டிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் குப்பை தொட்டி இருந்துச்சோ அந்தந்த இடங்கள்லாம் தான் குப்பை வந்து மலை மாதிரி போட்டுட்ருக்காங்க. வாடகை கட்டணும் இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். குப்பைங்களை அந்த இடத்துல போடக்கூடாதுங்கிறத கம்பல்சரி சொல்லி நம்ம அந்த டஸ்ட்பின் இருந்த இடங்கள்ல ஒவ்வொரு கேமராவை செட் பண்ணிங்கன்னா யார் போடுறாங்க என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். அங்கங்கே பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு, அவங்கக்கிட்ட நம்ம நகராட்சி போய் அணுகி சொன்னால் கூட அவங்களே போட்டுருவாங்க.
அவங்கவுங்க காம்ப்ளெக்ஸ் இருக்கு, போட்டாங்கன்னா அது கொஞ்சம் எளிதாக இந்த குப்பைங்க அந்த இடத்துல சேர்றது குறையும். அதை நீங்கள் செஞ்சு
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.